இவ்வளோ பெரிய கொடூரங்கள்ல இருந்து ஒரு ஆள் இந்த கொடூரங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தைரியமாக சாட்சி சொல்ல வருவேன் வரதே வந்து ஒரு பெரிய கஷ்டமான நிலைமை. அங்க வந்து 20% முஸ்லீம் ஜனத்தொகை, முழுக்க ஜனத்தொகை. அங்க தமிழகத்துல ஒரு 6% தமிழ ஜனத்தொகைக்கே நம்ம என்ன பாடுபடுறோம்னு நம்ம பார்க்குறோம். அப்ப அந்த 20% ஜனத்தொகைனா எப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நீங்க பாருங்க. அப்ப தொடர்ச்சியாக நம் எந்த ஆதரவும் இந்துக்களுக்கு இல்லாத ஒரு அரசும் அங்க இருந்துட்டு இருக்கு. அந்த நிலையில இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் என்பது அங்க நடந்திருக்கிறது. மத்திய அரசு இனிமேலும் மௌனமாக இருக்கலாமல் இந்த இந்துக்களை பாதுகாக்க வேண்டும். ஒரு இந்து இன அழிப்பு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
ஒரு காட்டாட்சி எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு உதாரணம் நாடு முழுவதும் சொல்லணும்னா ஒரு ஸ்டேட்டை தான் எல்லாருமே கையை கட்டுவாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து ஒரு கொடூரங்கள் அதிகமாக நடந்தக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். சுதந்திர காலத்துலேருந்தே அதே பிரச்சனை. எந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்க இந்துக்கள் எந்த அளவுக்கு இன்னல்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இப்போ அனுபவிக்கிறார்கள் ஒரு விஷயம் உதாரணம் சொன்னால் மேற்கு வங்காளத்தை தான் எல்லாரும் கை காட்டி சொல்ல முடியும். ஒரு ஜெயிச்ச கட்சி தன்னுடைய வெற்றியை எந்த அளவுக்கு கொண்டாடுகிறது, தோற்றவர்கள் மேல் எந்த அளவுக்கு தன்னுடைய வன்மத்தை காட்டியிருக்குது அப்படின்ற ஒரு உதாரணம் சொல்லணும்னா சந்தேஷ்காளி அந்த நடந்த ஒரு கூட்டு கொடூரங்கள். அந்த கொடூரத்தை பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக அடிதடி, மண்டை வெடிப்பு இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதை தாண்டி வந்து ரேப்ஸ், அதாவது கற்பழிப்புகள், பெண்கள் மானபங்குதல், அவமானப்படுத்தல், பொதுவெளியில் அவமானப்படுத்தல், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்ததுக்கு இது தொடர்பாக வந்து ஒரு விசாரணை கமிஷன் வைக்கப்பட்டு அதன் பின் நீதிமன்றத்தின் நாடப்பட்டது. இந்த நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 4 வருடங்கள் கிட்டத்தட்ட ஏற்கனவே இந்த ஆட்சியோட முடிவுக்கு வரப்போகிறது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சாரி இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு நடக்கும்போது இந்த வழக்குக்கு சாட்சியங்கள் சார் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கிறார். இந்த சாட்சியம் சொல்பவர்கள் என்ன, சாட்சி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வந்து அவர் பேர் வந்து போலாநாத் கோஷ். அவர் 64 வயதுக்காரர். அவர் வந்து இந்த கொடூரத்தை பற்றி விளக்குவதற்காக சாட்சியாக இருந்திருக்கார். இவர் வந்து தன்னுடைய மகனோட வந்து காரில் வந்து சாட்சி சொல்ல நீதிமன்றத்தை நோக்கி போயிருக்கார். அப்படி போகப்படும்போது ஒரு 10 சக்கர கொண்ட ட்ரக்கு, இந்த ட்ரக்கை கொண்டு அதோடைய கார் மோதப்பட்டது. மோதப்பட்டதில் என்ன பண்ண, சம்பவ இடத்துல அந்த டிரைவரும் அந்த அவரோட மகன் வந்து பலியாகிறார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான கட்டத்தில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இந்த ட்ரக் மோதப்பட்ட ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரக் மோதப்பட்ட டிரைவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு எதிராக வந்து ஒரு சாட்சி சொல்ல போகிறோம், யாருன்னா ஷாஜகான் சொல்லிட்டு ஒரு முஸ்லீம், அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய அவருடைய உதவியாளர் தான் ட்ரக்கோட டிரைவர் என்று கூறப்படுகிறது. அவரை தேடப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. எனினும் ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறார். வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த சாட்சியை கொலை செய்வதற்காக பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இந்துக்களுக்கு நீதிமன்றத்திலேயாவது நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு மேற்கு வங்க மக்கள் இதுவரைக்கும் காத்து கொண்டிருந்தார்கள் அமைதியுடன். சந்தேஷ்காளியில நடந்த அந்த கலவரங்களும் அங்க நடந்த அந்த கூட்டு கற்பழிப்புகளும் நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். மம்தா கட்சி ஜெயிச்சவுடன் அங்க இருந்த இந்துக்கள் மீது ஒரு வன்முறை வெறியாட்டமே ஆடினார்கள் அங்க இருந்த துல்கர்கள். அப்ப அந்த நேரத்துல வந்து மம்தா வந்து எதையுமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதுக்கு மம்தாவை மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன், மத்திய அரசையும் நான் நிச்சயம் இந்த இடத்துல நான் குறை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
நிச்சயமா.
இதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் மம்தா அரசின் மேல அவர்கள் எடுக்கவில்லை. அப்ப அது தொடர்பான வழக்கு தான் இப்போ வரை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல நடந்துட்டு இருக்கும் பொழுது இதுல வந்து ஒரு முக்கிய சாட்சியாக இருக்கிறவர் தான்
போலோநாத் கோஷ்.
இந்த போலோநாத் கோஷ் என்பவர். அப்ப இன்னைக்கு அந்த முக்கிய சாட்சியாக இருக்கக்கூடியவர் இங்கிருந்து வந்து நீதிமன்றத்துக்கு சென்று சாட்சி சொல்வதற்காக, அதாவது நீதிமன்றத்துல இன்னைக்கு வழக்கு வருகிறது, இந்த வழக்குல வந்து சாட்சி சொல்வதற்காக அவர் செல்கிறார் அப்படிங்கும் பொழுது அந்த நேரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்து இன்னைக்கு வந்து அவர் உயிர் பிழைத்தது ஏதோ அவர் செய்த ஒரு அதிர்ஷ்டம். ஆனா இதற்கு அப்புறம் என்ன நடக்கும்? இவ்வளோ பெரிய கொடூரங்கள்ல இருந்து ஒரு ஆள் இந்த கொடூரங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தைரியமாக சாட்சி சொல்ல வருவேன் வரதே வந்து ஒரு பெரிய கஷ்டமான நிலைமை.
நிச்சயமா ஒட்டுமொத்த சாட்சியங்களும் மிரட்டப்படுவதற்கான வாய்ப்பு
மிரட்டப்படும் பொழுது, ஏன்னா காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அரசு நிர்வாகம் உங்களுக்கு உங்க பக்கம் கிடையாது, மத்திய அரசும் கிடையாது, எந்த விதத்திலையும் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில ஒரு ஆள் ஆனாலும் நீதியை நிலைநாட்ட தங்களுக்கு நீதி வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரையே பணயம் வச்சு கூட சரி சொல்வதற்காக முன் வந்த நிலையில இன்னைக்கு அவர் மேல ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா இதற்கு மேல எந்த சாட்சி வந்து தைரியமாக சொல்ல வருவார்கள், முன் வருவார்கள்?
மத்திய அரசும் கிடையாது,
அப்போ இந்த வழக்கிலிருந்து இந்த யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளி என்பது விடுவிக்கப்பட வேண்டும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க, அந்த குற்றவாளியினுடைய, அதாவது அந்த துலுக்கன் ஷாஜஹான் அப்படிங்கிறவனுடைய உதவியாளர் தான் அந்த கார் டிரைவராக இருந்தவர் அப்படிங்கிறது.
உதவியாளர் தான்.
அப்படிங்கும் பொழுது இந்த சந்தேகம் வந்து அது நிச்சயமாக ஒரு கொலை செய்வதற்கான ஒரு நோக்கமாகவோ தானே தெரிகிறது. அப்ப இப்போ மம்தா அரசு என்ன செய்ய போகிறது? எப்பயும் மம்தா அரசு வந்து எதையும் வந்து இப்ப செய்ய போறது கிடையாது. இப்ப ஒரு விஷயம் நீங்க நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், இங்க அந்த மாநிலத்துல அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து 20% முஸ்லீம் ஜனத்தொகை, துலுக்க ஜனத்தொகை. அங்க தமிழகத்துல ஒரு 6% தமிழ ஜனத்தொகைக்கே நம்ம என்ன பாடுபடுறோம்னு நம்ம பாக்குறோம். அப்ப அந்த 20% ஜனத்தொகைனா எப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நீங்க பாருங்க.
அப்ப தொடர்ச்சியாக நம் எந்த ஆதரவும் இந்துக்களுக்கு இல்லாத ஒரு அரசும் அங்க இருந்துட்டு இருக்கு. அந்த நிலையில இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் என்பது அங்க நடந்திருக்கிறது. இப்ப தமிழகத்துல கூட எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஒரு முக்கிய குற்றவாளி இப்ப இன்னைக்கு உயிரோடு இல்லை. அந்த என்கவுண்டர் கூட சந்தேகப்படும்படியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு இங்கேயும் அதே விஷயங்கள் நடந்திருக்கின்றன. ஒரு கம்பாரிசனுக்கு சொல்றேன், இன்னைக்கு மேற்கொங்கமும் தமிழகமும் எப்படி எந்த ஒரு சட்டத்திற்கும் கட்டுப்படாமல், எந்த ஒரு சட்ட ஒழுங்கும் அங்கு இல்லாமல் எப்படி தலைவிரி தாடுகின்றன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அப்ப அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு யார் இப்ப நீதி தரப்போறாங்க? அமித்ஷா கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாரு? எங்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அது எல்லாம் சரியாகும். தமிழகத்திற்கும் அதே பதில் தான் சொன்னார், மேற்குவங்கத்துக்கும் அதே பதில் தான் சொன்னார். இன்னைக்கு இப்ப இங்கேயும் பாருங்களேன், நீதிமன்றம் ஒரு நீதி கொடுத்தும் கூட இங்கேயும் அந்த நீதியை அமல்படுத்த முடியலை. திருப்பரங்குன்றம் விஷயத்துல இதே நீதி தான் பெருமாள் கோயில்பட்டிலையும் நம்மால் அமல்படுத்த முடியவில்லை. நீதி கிடைக்கும், கிடைச்சாலும் கூட அதை அமல்படுத்த முடியாது. இன்னைக்கு மேற்கு வங்கத்துல நீதியே கிடைக்க கூடாது என்பதற்காக யார் சாட்சியோ அவரே இன்னைக்கு வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல்ல அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது எப்படிப்பட்ட கொடூரங்கள் அங்க அரங்கேறி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு விஷயத்த நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மம்தா ஏன் வந்து இந்த எஸ்ஐஆர் ப்ரொசீஜர்ஸை எதிர்த்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நல்லா பார்க்கணும். ஏன்னா இப்ப இந்த எஸ்ஐஆரை வைத்து கொண்டுதான் இப்ப நல்லா பார்க்கணும். எஸ்ஐஆர் ஆரம்பிக்கும் பொழுதே இங்க மேற்கு வங்கத்துல இருந்து பல பேர் வங்கதேசத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆரம்பிக்கும் பொழுதே, அது எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியல, அது ஆரம்பிக்கும் பொழுதே அந்த சம்பவம் அதெல்லாம் வந்தது, அந்த செய்திகள்லாம் வந்தது. அப்ப எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கணும்? எஸ்ஐஆர் வராம, எஸ்ஐஆர்னு ஒண்ணு வராம இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இவங்க அந்த வெளியூர்ல இருந்து ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடுருவல்காரர்களை வைத்துக்கொண்டு இவங்க ஜெயிக்கவும் ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான கலவரங்களையும் இவர்கள் ஏற்படுத்தி கொண்டு அங்க ஒரு ஹிந்து இன அழிப்பு என்பதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் நீங்க அமல்படுத்தியே தான் தீருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் உறுதியாக நின்று இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தவுமே இவர்கள் எல்லாம் இன்னைக்கு வேற வழி இல்லை, வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரும்பொழுதுதான் இப்ப அவங்களுக்கு அதை தாங்கிக்க முடியாம இப்ப வந்து இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறதுக்கு காரணமே அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப எதுக்காக வந்து வேற என்ன ரீசன் நான் கேக்குறேன். நீங்க எஸ்ஐஆர் இப்ப தேர்தல் கமிஷன் மேல குற்றச்சாட்டு வச்சதே உங்க இந்திய கூட்டணி தான். ஏமாற்றி ஜெயிக்கிறது பிஜேபி, தேர்தலில் வந்து முறைகேடுகள் நடக்கிறது, எல்லாமே சொன்னது நீங்க தானே. அப்ப நீங்க சொன்ன பொழுது சரி நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்கப்பா, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுதான் நாங்கள் வந்து இப்ப அதை சரி செய்யறதுக்காக நாங்க வந்து அதை திருத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி இறங்கி வரும் பொழுது அந்த திருத்தத்தை ஏன் எதிர்க்கிறீங்க?
எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இப்போ உங்களுக்கு? ஏத்துட்டு இருக்கணும்ல, சரி வாங்க எல்லாத்தையும் வெளியேற்றுங்க அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும்ல நியாயமா இருந்தா. அப்ப இதுல இருந்தே நல்லா நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா, இதுதான் இந்த மாதிரியான வெளியூர்காரர்களை வைத்து இவர்கள் வைத்து நடத்தி கொண்டிருந்த கலவரங்களும், இல்லை அவர்களை வைத்து இவர்கள் வந்து ஓட்டுகளை வங்கிகளை உருவாக்கி அதன் மூலமாக ஜெயித்து கொண்டு இந்த நாட்டிற்குமே எதிராக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்ததும் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு காரணமாகத்தான் இன்னைக்கு இவங்க வந்து இவ்வளவு தூரம் அதை வந்து எதிர்க்கிறார்கள். அதனால இன்னைக்கு இந்த இந்துக்களுக்கு வந்து இங்க வந்து மேற்குவங்கத்திலையும் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள் மத்திய அரசு இதை வேடிக்கை பார்க்க போகிறது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அங்கும் சரி தமிழகத்திலும் சரி இந்த SIR நடைமுறை என்பது ஒழுங்காக அமல்படுத்தப்படுமா? ஏன்னா அரசு அதிகாரிகளை வைத்துத்தான் இங்கேயும் நடக்க போகிறது. ஆனால் எப்படி இது வந்து சரியான ஒரு லிஸ்டாக இவர்கள் தேர்தல் கமிஷன் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இனி இந்த மத்திய அரசு இனிமேலும் மௌனமாக இருக்கலாமல் இந்த இந்துக்களை பாதுகாக்க வேண்டும். ஒரு இந்து இன அழிப்பு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற எதிர்பார்ப்பில் தான் நாம் இங்கு காத்திருக்கிறோம்.